பாண்டியன் எடுத்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மருமகள்கள், தங்கமயிலோட பேச்சு கேட்டுக்கிட்டு சந்தேகப்படுற Saravanan. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோமதி கேட்டுக்கொண்டபடியே பாண்டியன் பார்த்தீங்கன்னா மூணு மகன்களும் தன்னுடைய பொண்டாட்டிகளோட சேர்ந்துக்கிட்டு ஹனிமூன் போகிறதுக்கு சம்மதத்தை கொடுத்துட்டாரு. இதை கேட்டதுமே கோமதிக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்கவே முடியல. அடுப்பங்கரையில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே சமையல் பண்ணுறாங்க. இதை உள்ளே வந்து பார்த்த பாண்டியன் கோமதி கிட்ட பாசமாக, உனக்கு இப்போ சந்தோஷமா, உன் ஆசை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், உன்னை சந்தோஷமாக வைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதனால தான் அவங்கள வெளியூருக்கு அனுப்புறதுக்கு ஓகே சொல்லியிருக்கேன், அதே மாதிரி நாமளும் வெளியில் எங்கன்னா போயிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி கோமதி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு கோமதி ரொம்ப தான் உங்களுக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பாண்டியன் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி கோமதி கிட்ட ரொமான்ஸ் பண்ணி பாண்டியன் சந்தோஷமாக பேசிக்கிறாரு. இதை தொடர்ந்து Saravanan சந்தோஷமாக இருக்கிறாரு. இதை பார்த்த Thangamayil Saravanan கிட்ட நம்ம தனியாக எங்கேயாச்சும் போனால் தான் நல்லாயிருக்கும், அதனால் நம்ம ஆசைப்பட்ட மாதிரியாக நம்ம சென்னைக்கு போகலாம், மீனாவை ராஜியும் அதே மாதிரி தனித்தனியாக வேற எங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Saravanan அதெல்லாம் இல்லை, நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போகலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நானும் என்னோட தம்பிகளோட சின்ன வயசில் வெளியூர் போனது இப்போ ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது, அதனால் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தோட Thangamayil கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு Thangamayil, ஒருவேளை நம்ம கூட வர்றது அவங்களுக்கு பிடிக்கலனா என்ன பண்ணுறது, மாமா சொன்னதுக்காக சரின்னு கூட சொல்லியிருக்கலாம்ல, அதனால் நம்ம மட்டும் தனியாக போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு Saravanan அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் தம்பிகள் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க, நம்ம சேர்ந்தே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக மீனா அண்ட் செந்தில் அவங்களோட ரூமில் பேசிக்கிறது என்ன அப்படின்னா, நாம் இந்த ஹனிமூன் போக வேண்டாம், அதுவும் சென்னை அந்தளவுக்கு செட் ஆகாது, இப்போது மழை தான் அங்கே அதிகமாக இருக்குது, அது மட்டும் இல்லை நம்ம போனால் Thangamayil அக்காவும் Saravanan மாமாவுக்கும் தொந்தரவாக இருக்கும், நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மீனா செந்தில் கிட்ட சொல்கிறாங்க. உடனே செந்திலும் சரி நாம் போக வேண்டாம், அப்பா கிட்ட இதை பற்றி காலையில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜி இப்போ தான் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே லீவ் போட்டோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது, எப்படியாச்சும் சென்னைக்கு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் கதிர் வந்தப்போ சென்னைக்கு கண்டிப்பாக நம்ம போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கதிர், ஏன் உனக்கு சென்னைக்கு போக பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமாம் இப்போ எனக்கு போக தோணலை அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் கதிரும் எனக்கும் தான் போக இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது நீ அங்கே வச்சே மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ராஜ் கேட்குறாங்க. இல்லை உனக்கு ஒரு வேளை ஆசையாக இருந்துச்சுன்னா அது என்னால் தடைப்பட்டுறக்கூடாது இல்லையா, ஸோ அதனால தான் நானும் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் போக இஷ்டம் இல்லாததுனால பாண்டியன் கிட்ட மறுநாள் காலையில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து மறுநாள் பாண்டியன் கிட்ட மீனா, மாமா எனக்கு இப்போதைக்கு லீவ் கிடைக்காது, அதனால் நான் சென்னைக்கு போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜியும் எனக்கு எக்ஸாம் வர்றதுனால என்னால் லீவ் போட முடியாது, நானும் போகல அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பாண்டியன் எடுத்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இதை வச்சு கண்டிப்பாக Thangamayil பிரச்சனை பண்ணுற விதமாக Saravanan கிட்ட நம்ம கூட அவங்களுக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்லாததுனால தான் வரலை அப்படிங்கிற மாதிரியா மாமா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் தம்பி வராங்க அப்படிங்கிற பாசத்தில் ரொம்பவே சந்தோஷப்பட்டீங்க, உங்களோட பாசம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லவே இல்லை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரியா Saravanan ஓட மனசில் விஷத்தை விதைச்சி தம்பிகள் மேலே சந்தேகப்படுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Saravanan ஓட மனசை வந்துட்டு Thangamayil மாற்ற போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.